வணக்கம். நாம் ஒவ்வொரு நாளும் அஞ்சரை பெட்டியின் அற்புதங்கிற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன மருத்துவ குறிப்புகள் பார்த்து வருகிறோம். குறிப்பாக இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நமது உடம்புல ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு எளிய ஒரு மருத்துவமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நம்ம தொடர்ந்து கடுகை பற்றி தான் பார்த்து வருகிறோம். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பது பழமொழி. அதுபோல கடுகுல நாம் சமையலுக்கு எவ்வளவு முக்கியத்துவமாக இருக்கிறதோ அது மாதிரி நமது உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு சில உபாதைகளுக்கு கடுகு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதைத்தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன எளிய மருத்துவ குறிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் கடுகை வைத்து மேல் பூச்சாக பயன்படுத்த போகிறோம். எதற்கு மேல் பூச்சாக பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, மூட்டு வலி. இன்றைக்கு அநேகம் பேர் வீட்டுக்கு ஒருவர் பெரும்பாலும் பாதிக்கக்கூடிய பிரச்சனையில மூட்டு வலி என்பது பிரதானமாக இருக்கிறது. இந்த மூட்டு வலிக்கு நாம் மாத்திரையோ அல்லது முறையாக நம்ம சிகிச்சை எடுக்காம நமக்கு தெரிந்த கை வைத்தியத்தை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அப்போ அதுக்கான நம்ம தெரிந்த கை வைத்தியத்தை பயன்படுத்தி கொண்டு இருந்தும் நமக்கு மூட்டு வலியிலிருந்து முழுமையாக ஒரு தீர்வு கிடைக்கவில்லை என்று நீங்க யோசிச்சுருக்கீங்களா? உங்களுக்கான அற்புதமான ஒரு தீர்வு தான் இன்றைக்கு பார்க்கக்கூடிய கடுகு. மூட்டு வலி வருவதற்கு காரணங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா அது இன்ஜுரிஸ்னாலேயோ அல்லது மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னாலேயோ அல்லது ஓவர் யூஸ்னாலேயோ மூட்டு வலி வருவதற்கு காரணங்கள் உண்டு. அப்போ மூட்டு வலிக்கான அடிப்படை காரணம் எது என்பதை முதல்ல ஆராய்ந்து அதற்குண்டான மருத்துவ சிகிச்சைகளோடு இப்போ நாம் சொல்ல போகக்கூடிய இந்த கடுகை வைத்து செய்யக்கூடிய பசையை எடுத்து மேற்பூச்சாக பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா மிக அற்புதமான பலனை பெறலாம். அப்ப இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது மூட்டு வலியை போக்குவதற்கு உதவக்கூடிய கடுகு. சரி, இதற்கு என்னென்ன தேவையான பொருட்கள்? கடுகு ஒரு 15 கிராம், கோதுமை மாவு ஒரு 25 கிராம், கஸ்தூரி மஞ்சள் ஒரு 10 கிராம், முட்டையினுடைய வெள்ளை கரு தேவையான அளவிற்கு. அப்ப என்னென்ன தேவை? கடுகு, கோதுமை மாவு, கஸ்தூரி மஞ்சள், முட்டையினுடைய வெள்ளைக்கரு. அளவு எவ்வளவு சொன்னோம்? கடுகுக்கு 15 கிராம், கோதுமை மாவு 25 கிராம், கஸ்தூரி மஞ்சள் 10 கிராம். இது அவரவர்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கங்க. ஓகேங்களா? நான் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு சொல்றேன். சரி, இப்போ இந்த தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு நாம் எப்படி பேஸ்டாக தயார் செய்யணும்? ஏன்னா நம்ம மூட்டு வலிக்கு மேல் பூச்சாகத்தான் பயன்படுத்த போறோம், மூட்டை சுற்றி பற்றாகத்தான் போட போறோம். சரி, இப்போ எப்படி செய்வது? தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டோமா? இப்போ அதை வச்சுக்கிட்டு செய்முறை. கடுகை நல்லா பொடி பண்ணிக்கங்க, கோதுமை மாவையும் எடுத்துக்கங்க, கஸ்தூரி மஞ்சளையும் பொடி பண்ணிக்கங்க. இந்த மூன்றையும் ஒரு பவுல்ல போட்டு அதுல முட்டையினுடைய வெள்ளைக்கருவு மட்டும் அடிச்சு உடைச்சிருங்க. உடைச்சு ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பசைத்தன்மை மாறும். அந்த பசைத்தன்மை வரும் வரை தேவையான அளவுக்கு முட்டையினுடைய வெள்ளைக்கருவை ஊற்றி ஊற்றி அந்த கிளறி பசையாக்கி கொள்ள வேண்டும். இந்த பசையை எடுத்து மூட்டை சுற்றி மூட்டை சுற்றி நன்றாக பற்றாக போட்டு இரவு முழுவதும் நீங்க அப்படியே வைத்திருக்க வேண்டும். ஒன்று இரவு போட்டீங்கன்னா காலையில கழுவிக்கலாம், காலையில போட்டீங்கன்னா மாலையில கழுவிக்கலாம். இது ஒரு வலி நிவாரணியாக, மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக விளங்கக்கூடியது தான் இந்த கடுகு. அப்போ இன்றைக்கு நம்ம பார்த்தது அற்புதமான எல்லோரும் துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு மேல் பூச்சாக பயன்படுத்துவது. ஓகேங்களா? அப்போ இந்த கடுகை வைத்து மூட்டு வலிக்குண்டான பசையை செஞ்சு பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பார்த்து பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை தெரியப்படுத்தலாம். ஓகேங்களா? செய்வீங்க இல்லையா? கட்டாயம் செஞ்சு பாருங்க. நாளைக்கு இது மாதிரி கடுகை வைத்து இன்னொரு மருத்துவ குறிப்புகள் நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.